ஃப்ரெண்ட்ஸ், தமிழக ரயில்வே துறையில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 35,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ எக்ஸாம் இல்லாமல் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 10th pass பண்ணதுல இங்கே டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப். உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 10th டிசம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ மினிஸ்ட்ரி of ரயில்வேஸ்லேருந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழக ரயில்வேலேருந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. ஸோ இங்கேருந்து வந்து பாருங்கள், senior clerk category, junior clerk, technician கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. சீனியர் கிளர்க்குக்கு வந்து பாருங்கள், நீங்கள் ஏதோ ஒரு டிகிரி முடிச்சிருந்தா இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஜூனியர் கிளர்க்குக்கு வந்து 12th வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே எலிஜிபிள் தான். இல்லைனா 12த்துக்கு ஈக்குவலண்டாக நீங்கள் டிப்ளமோ முடிச்சிருந்தா கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ டெக்னீஷியனில் வந்து பாருங்கள், லெவல் 2 கேட்டகரியில் 10th நீங்கள் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைனா நீங்கள் 10th முடிச்சுட்டு ஐடிஐ நீங்கள் முடிச்சிருந்தாலுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே டெக்னீஷியன்லேயே வந்து பாருங்கள், லெவல் 1 கிரேடில் வந்து உங்களுக்கு இன்னொரு போஸ்டிங் இருக்குது. அது வந்து பார்த்தோன்னா 10th நீங்கள் முடிச்சிருந்தாலும் சரி, அப்படி இல்லைனா ஐடிஐ முடிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா என்ஏசிக்கான சர்டிஃபிகேட் வச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு எங்கேருந்து உங்களுக்கு வந்து வந்திருக்குன்னா, ஸோ இன்டெக்ரல் கோச் ஃபேக்ட்ரியில் தான் வந்து பார்த்தோன்னா இந்த ஜாப் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், இன்டெக்ரல் கோச் ஃபேக்ட்ரி சென்னையிலேருந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ டேட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஆன்லைன் அப்ளிகேஷனோட க்ளோசிங் டேட்டு வந்து 10th December வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் தான் வந்து எடுக்கிறாங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, லெவல் 1 கேட்டகரினா அதில் வந்து என்னென்ன ஸ்போர்ட்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஃபுட்பாலு, கபடி இருக்குது. ஸோ அதில் வந்து பொசிஷன் வந்து என்னென்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கான வேகன்சி வந்து ஒரு 15 வேகன்சி இருக்குது. அதே மாதிரி வந்து லெவல் 2 கேட்டகரியில் வந்து பாருங்கள், பேஸ்கெட் பால், கபடி இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஸ்போர்ட்ஸோட லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ அதில் மென்னுக்கு தனியாக, விமனுக்கு தனியாக வந்து உங்களுக்கு தனித்தனியாக வந்து இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள், 18லேருந்து 25 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதிலே பாண்ட் பிட்வீன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், எந்த இயர்லேருந்து எந்த இயருக்குள்ளார நீங்கள் பிறந்திருந்தால் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், அந்த ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு வந்து லெவல் வைஸாக உங்களுக்கு கேட்டகரி வைஸாக பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு கேட்டகரி ஏல வந்து பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக் கேம்ஸ்லாம் இருக்கும். கேட்டகரி பியில் வந்து பாருங்கள், வேர்ல்டு கப் இந்த மாதிரி ஏசியன் கேம்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கேட்டகரி பிலேயே வந்து உங்களுக்கு லெவல் 2 கேட்டகரிக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. ஜூனியர் லெவல்லேருந்து ஏஷியன் கேமு, காமன்வெல்த் கொடுத்துருக்காங்க. கேட்டகரி சிக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒரு ஒரு இதுக்கும் கேட்டகரி வைஸாக இருக்கும். அதுக்கான சர்டிஃபிகேட்டுமே நீங்கள் வந்து வச்சிருக்கணும். அவங்க சொல்லியிருக்கக்கூடிய பொசிஷனில் வந்து நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வந்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ செலெக்ஷன் மெத்தட் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, உங்களுக்கு எக்ஸாம்லாம் கிடையாது. ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது உங்களோட ஸ்போர்ட்ஸோட அச்சீவ்மெண்ட்டுக்கு வந்து ஒரு 50 மார்க் வந்து தருவாங்க. அதுக்கப்புறம் கேம் ஸ்கில்லு, ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்க்கு வந்து பாருங்கள் ஒரு 40 மார்க்கு, குவாலிஃபிகேஷனுக்கு வந்து ஒரு 10 மார்க் இருக்கும். இதை வச்சு தான் 100 மார்க் வந்து யார் அதிக மார்க் எடுத்திருக்காங்களோ அதை வச்சு உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. மினிமம் குவாலிஃபைங் மார்க்குமே உங்களுக்கு லெவல் வைஸாக உங்களுக்கு இங்கே இருக்குது. ஸோ ஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஸோ உங்களுக்கு இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், SC, ST, ex serviceman, PWD அனைத்து பெண்களுக்கும் வந்து 250 ரூபா ஃபீஸு.
ஸோ அதே வந்து நீங்கள் மீதி இருக்கிற கேட்டகரிக்கு ரூ. 500 ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. அந்த ஃபீஸ் வந்து பார்த்தோன்னா ரீஃபண்ட் பண்ணுவாங்க. அது எப்போ பண்ணுவாங்கன்னா, ஸோ நீங்கள் அந்த ட்ரையல்ஸ்லாம் அட்டன் பண்ணிட்டு வரீங்க பார்த்தீங்கன்னா, அப்போ வந்து பார்த்தோன்னா அந்த எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி எக்ஸ் சர்வீஸ்மேனுக்குலாம் வந்து ஸோ 250 ரூபாமே வந்து ரீஃபண்ட் வந்து கிடைச்சிரும். அதே மீதி இருக்கிற கேட்டகரிக்கு வந்து ரூ. 500 நீங்கள் ஃபீஸ் பே பண்ணியிருப்பீங்க. அவங்களுக்கு வந்து ரூ. 400 வந்து ரீஃபண்ட் வந்து பண்ணிடுவாங்க. ஸோ ரயில்வேயோட ரூல்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த இது எக்ஸாம்க்கான இது வந்து நீங்கள் அட்டன் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ரீஃபண்ட் வந்து கொடுத்துருவாங்க. எல்லா ரயில்வே இதுலேயுமே உங்களுக்கு இதுதான் வந்து உங்களுக்கு ப்ரொசீஜர். ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து இங்கே வெப்சைட் லிங்க் இருக்குது. இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பாருங்கள், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் government job தான். Thank you friends.